அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன மாதிரியான சாரி அப்படிங்கிறத நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். நீங்க இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்குற சாரி வந்து லெனின் காட்டன் சாரி தான். இது நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா தெரியும் இதுல எவ்வளவு டிசைன் இருக்கு, என்ன மாதிரி கலர் இருக்கு அப்படிங்கிறது. இந்த சாரி வித் பிளவுஸோட தான் வருது. இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா எழுநூத்தி பத்து ரூபா. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். இப்போ என்னோட நான் வீடியோ எதுக்காக போடுறேன் அப்படின்னா, நீங்க வந்து சாரி வாங்கித்தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகலாம் நான் வீடியோ போடல. எத்தனை வகையான மெட்டீரியல் இருக்கு, என்ன மாதிரியான டிசைன் இருக்கு, என்ன மாதிரியான பிரிண்டிங் இருக்கு, எப்படி நமக்கு சாரி கிடைக்குது, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்காங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இத்தனை வகையான சாரி இருக்குதா அப்படிங்கிறது தெரியாது. ஜார்ஜெட் இருக்கு, கிரேப் இருக்கு, டோலா சில்க் இருக்கு, மல்மல் காட்டன் இருக்கு, லெனின் காட்டன் இருக்கு. இப்ப நான் காட்டியிருக்கிறது லெனின் காட்டன். அதே மாதிரி காஞ்சிபுரம் சில்க்கு எல்லாருக்கும் தெரியும் நார்மலா. இது போக நார்த் இந்தியாலயும் நிறைய மெட்டீரியல் இருக்கு, அது நிறைய பேத்துக்கு தெரியாது. இப்ப இந்த மல்மல் காட்டன் வந்து சிலருக்கு தான் தெரியும். அதே மாதிரி லெனின் காட்டனும் சிலருக்கு தான் தெரியும். மற்றபடி Chettinad cotton, Kanchi cotton, Sungudi cotton இந்த மாதிரி சாரி, நம்ம ஆரணி சில்க்கு, பவானி சில்க்கு இந்த மாதிரி இது சவுத் இந்தியால உள்ள எல்லாருக்கும் தெரியும். இப்ப நார்த் இந்தியால உள்ளதும் தெரியணும் அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு வீடியோ அந்த மாதிரி ஏதாவது பார்த்ததும் தெரியும். அதுக்காக நான் வீடியோ போடுறேன். நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இப்ப நான் போட்டிருக்கிறது வந்து லெனின் காட்டன் சாரி. இந்த சாரி வந்து சாஃப்டா தான் இருக்கும். இது வந்து ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது. இது யாருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா ஒர்க்கிங் போற உமன்ஸுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா கம்மி ப்ரைஸ்ல வெரைட்டியான சாரி, அதாவது நிறைய கலர் வேற வேற டிசைன்ல அவங்களால வாங்கி வச்சுக்க முடியும். ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு கட்டிட்டு போக முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த சாரி போட்டிருக்கோம். நீங்க பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க என்னைக்கு ஆர்டர் பண்ணீங்களோ அன்னையில இருந்து நாலு இல்லை அஞ்சு நாள்ல உங்களுக்கு சாரி கையில வந்துடும். சாரி கையில வந்ததும் நீங்க ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்கணும். அது எதுக்காக அப்படின்னா சாரில ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் நம்ம ரீப்ளேஸோ இல்லை ரீபேமெண்ட்டோ தந்துருவோம். அதுக்கு நீங்க சாரிக்கு வீடியோ எடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ரீஃபண்டோ ரீப்ளேஸோ கிடைக்கும். அதுக்காக தான் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை அழுத்தி ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி.